Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். ஜூலை பத்தாம் தேதி வாக்குப்பதிவு நடக்க இருக்கிற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலினுடைய இறுதி வேட்பாளர் பட்டியல் வந்து வெளியாகி இருக்கு. அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருந்த நிலையில நேற்று முன்தினம் வந்து வேட்புமனுவினுடைய பரிசீலனை நடந்தது. அதுக்கு பிறகு இன்னைக்கு நிறைய பேர் வேட்புமனுவை வாபஸ் பெற்றதுக்கு பிறகு இருபத்தி ஒன்பது பேர் வந்து இறுதியாக களத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதில் பிரதான கட்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுங்கட்சியான திமுக சார்பாக அன்னியூர் சிவா களத்தில் இருக்கிறார். பாஜக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சி அன்புமணி களத்தில் இருக்கார். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் மருத்துவர் அபிநயா களத்தில் இருக்கிறார். அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிமுக மற்ற கட்சிகளுக்கும் இன்னைக்கு காலையில ஒரு அழைப்பு விடுத்திருந்தாங்க. முன்னாள் அமைச்சர் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்திச்சப்போ கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், அதே மாதிரி இடைத்தேர்தலில் ஆளும் கட்சியினுடைய அதிகார வரம்பு மீறல்கள் அதிகமாக இருக்கும், இதையெல்லாம் கண்டித்து எல்லா எதிர்கட்சிகளும் இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கு முன் வரணும். எந்த எதிர்கட்சிகளும் களத்தில் இல்லாமல் இடைத்தேர்தல் நடக்கும்போது அது ஒரு ஆளும் கட்சிக்கு வெற்றி, அந்த வெற்றி வந்து அங்கீகாரம் இல்லாத ஒரு வெற்றியாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லா எதிர்கட்சிகளும் இடைத்தேர்தலை புறக்கணிக்கணும் அப்படிங்கிற அழைப்பு வந்து அதிமுக விடுத்திருந்தா, ஆனால் எந்த எதிர்கட்சியும் இடைத்தேர்தலை புறக்கணிக்கல. பாமகவும் நாம் தமிழர் கட்சியும் போட்டியிடுறாங்க. அதிமுகவினுடைய வாக்குகள் இந்த இடைத்தேர்தலில் யாருக்கு போகும் அப்படிங்கிற கேள்வி தான் வந்து பிரதானமான ஒரு கேள்வியாக இருக்கு. ஏன்னா இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் கடந்த பல ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டில் ஆளும் கட்சி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒன்று எழுதப்படாத விதியா இருக்கு. இந்த அடிப்படையில பிரதான எதிர்கட்சியான அதிமுக இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து நிறைய விமர்சனங்களையும் அதிமுக சந்திச்சுக்கிட்டு இருந்தது. இந்த கள்ளச்சாராய மரணம் தொடர்பான செய்திகள் வெளியே வரல அப்படின்னா அதிமுக இடைத்தேர்தலை புறக்கணிச்சது தான் ஒரு அதிமுகவுக்கு பெரிய பின்னடைவா மாறி இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டிருக்கும். ஆஹ் இப்போ அதிமுகவினுடைய வாக்குகள் யாருக்கு போக போகுது? இரண்டு தரப்புமே அதிமுகவினுடைய வாக்குகளை கைப்பற்றுறதுக்கான முயற்சிகள் இருக்காங்க. அதாவது திமுகவுக்கு எதிராக நிற்கிற பாமக, நாம் தமிழர் கட்சி, இந்த இரண்டு கட்சிகளும் அதிமுகவினுடைய வாக்குகளை தங்கள் பக்கம் திருப்பணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மும்முரமா இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளிப்படையாவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சார காலத்துல பேசியிருக்கார். எங்களுக்கும், அதாவது பாமகவுக்கும் எதிரி திமுக, உங்களுக்கும் அதிமுகவுக்கும் எதிரி திமுக அப்படிங்கிறது வந்து அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு வெளிப்படையான அழைப்பை வந்து அன்புமணி ராமதாஸ் விடுத்திருக்கார். அதிமுக தொண்டர்கள்லாம் பாமகவுக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு. ஆஹ் இந்த வாக்குகள் வந்து பாமக பக்கம் திரும்புமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா கடந்த இரண்டு தேர்தல்களாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டு பொது தேர்தல்களையுமே பாமகவினுடைய அடிப்படை வாக்கு வங்கியா இருக்கிற வன்னிய சமூக மக்களுடைய வாக்குகள் அதிமுகவுக்கும் அதிகமா போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால தேர்தல் களத்துல பார்க்க முடியுது. பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு எடப்பாடி பழனிசாமி கொடுத்தார் அப்படிங்கிறதுனால வன்னிய சமூகத்தினுடைய வாக்குகள் அதிமுக பக்கம் போனதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் பெரிய அளவுல பார்க்க முடிஞ்சிருந்தது. பாமக பாஜகவோட கூட்டணி அமைச்ச நிலையில பாமகவினுடைய வாக்கு சதவீதமும் குறைஞ்சிருக்கு. வட மாநிலங்கள் வட மாவட்டங்கள்ல இருக்கிற தொகுதிகளில் பாமக மூலமா பாஜகவுக்கும் பெரிய அளவுல வாக்கு கிடைக்கல. ஆனா தென் மாவட்டங்கள்ல பெரிய அளவிலான சரிவு சந்திச்ச அதிமுக வட மாவட்டங்கள்ல ஒரு கௌரவமான வாக்குகளை பெற்ற ஒரு சூழலையும் நம்மளால பார்க்க முடிஞ்சு. இதுக்கெல்லாம் காரணம் வன்னியர்களுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு விழுந்ததுதான். இப்போ அதிமுகவே போட்டியில இல்லாத சூழல்ல வன்னியர்கள் அதிகமா இருக்கிற விக்கிரவாண்டி இடைத்தே விக்கிரவாண்டி தொகுதியில இந்த வன்னியர்களுடைய வாக்குகள் யாருக்கு போக போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி பிரதானமான ஒரு கேள்வியா இருக்கு.
பாமக அங்கே வலுவான ஒரு கட்சியாக இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி பதினாறுல இன்னைக்கு பாமக சார்பாக போட்டியிடுற இதே அன்புமணி பாமக தனித்து போட்டியிட்டப்போ விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிட்டு நாற்பதாயிரத்துக்கும் நெருக்கமான வாக்குகளை வாங்கியிருந்தார். ஸோ பாமக வந்து திமுக அதிமுக நேரடியாக களத்தில் இருந்தப்பவே ஒரு கௌரவமான வாக்குகளை பாமகவால் வாக்க வாங்க முடிஞ்சது. அப்படிங்கும்போது இந்த தேர்தலில் பாமகவுக்கான வாக்குகள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் பாமக வந்து அடுத்த கட்டத்துக்கு அவங்க அரசியல் எப்படி நகர்த்திட்டு போக போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாமகவினுடைய வாக்கு சதவீதம் பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு. ஐந்து சதவீதத்துக்கு கீழே தான் வந்து அவங்க வாக்கு வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏழு தொகுதிகளில் போட்டியிட்டு வாங்கின வாக்குகளுக்கும் இப்போ பத்து தொகுதியில் போட்டியிட்டு வாங்கின வாக்குகளுக்கும் வந்து பெரிய வித்தியாசம் இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. பத்து தொகுதிகளில் போட்டியிட்டும் பாமக பெரிய அளவில் வாக்கு வாங்கலை அப்படிங்கிறது தொடர்ச்சியா பாமகவினுடைய மாநில கட்சி அங்கீகாரம் நீண்ட நாட்களுக்கு முன்னாடியே பறி போயிருச்சு. ஆனால் ஒரு முன்னுரிமை அடிப்படையில் வந்து அவங்களுக்கு மாம்பழம் சின்னம் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. பாமகவினுடைய சின்னம் வந்து இப்படியே கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறது வந்து பெரிய கேள்விக்குறி. தேர்தல் ஆணையத்துக்கு அது வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவுக்கு உட்பட்டது. பாஜக கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் வேணா அது கிடைக்கலாம். ஒருவேளை பாஜக விட்டு வெளியில வர்றது அப்படிங்கிற முடிவை பாமக எடுக்கும்போது சின்னம் மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பும் வந்து பாமகவுக்கு இருக்கு. ஸோ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவங்க எந்த அளவுக்கான வாக்குகளை வாங்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அடுத்த கட்டத்தில் வந்து பாமகவினுடைய அரசியல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படும். இறுதியாக வந்து இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறாங்க. இந்த இருபத்தி ஒன்பது வேட்பாளர்களில் சுயேட்சை வேட்பாளர்களை பொறுத்து ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து ஒரு காரணங்கள் இருக்கலாம் தேர்தல் களத்தில் நிற்கிறதுக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சிட்டிங் தொகுதி ஒருவேளை ஒரு பெரிய வெற்றிக்கு பிறகு அதை தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சி மாதிரியான விஷயங்கள் எதிரொலிச்சிருக்கு அப்படிங்கிற பிரச்சாரத்தை எதிர்கட்சிகள் எழுப்ப வாய்ப்பு இருக்கு. அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட வந்து திமுக செயல்படுவாங்க. பாமகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கணும். வன்னியர்களுடைய வாக்குகள் பாமகவுக்கு தான் விழுகும் அப்படிங்கிற நிரூபிக்க வேண்டிய தேவை பாமகவுக்கு இருக்கு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் மாநில கட்சி அங்கீகாரத்துக்கு பிறகு அவங்க சந்திக்கிற முதல் தேர்தல் அப்படிங்கிறதுனால அவங்களும் வந்து எவ்வளவு வாக்குகள் வாங்க போறாங்க அப்படிங்கிறது வந்து கவனிக்க தகுந்த ஒன்றா மாறும். விக்கிரவாண்டி மக்கள் என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.